இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சென்னை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் தமிழக வெற்றிக் கழக கட்சியினருக்கு நிவாரணம் வழங்க அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். தவெக கட்சியினர் நிவாரணம் வழங்குவதில் என்ன சிக்கல்? போலீசார் தரப்பிலிருந்தும் மருத்துவமனை நிர்வாகம் தரப்பிலிருந்தும் என்ன சொல்றாங்க? விரிவான தகவல்கள்.
வணக்கம். சென்னை பல்லாவரம் பகுதியில் இருக்கின்ற அந்த தாம்பரம் மாநகராட்சி பதிமூணாவது வார்டு, அதுபோல கண்டோன்மெண்ட் பகுதி ஆறாவது வார்டில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததாக ஒரு புகார் எழுந்ததை தொடர்ந்து ஏராளமானவர்கள் அதில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். இந்த நிலையில் இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரே நாளில் இருபத்தைந்து பேர் அந்த குணமடைந்து வீட்டுக்கு சென்று விட்டார்கள். மீதம் இருப்பவர்கள் அந்த குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கே சிகிச்சை பெற்று வரும் பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இன்று அந்த குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு இந்த நிவாரண உதவி அளிப்பதற்காக தவெக நிர்வாகிகள் திரளாக அந்த குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு வந்தார்கள். அவர்கள் அந்த நிவாரணப் பொருட்களாக பிரெட் மற்றும் பிஸ்கெட் அதுபோல துணிகள் வழங்குவதற்காக கொண்டு வந்தார்கள். நேரடியாக அந்த நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரும் அந்த வார்டுகளுக்கு அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது மருத்துவமனை தரப்பிலிருந்து வார்டுக்கு வார்டுக்குள்ள நோயாளிகளுக்கு யாரும் இந்த நிவாரணப் பொருட்களை கொடுக்கக்கூடாது, நீங்கள் இந்த மருத்துவமனை வளாகத்துக்கு வெளியில் தான் என்று கொடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். இதனால் அங்கு சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. மற்ற கட்சியினரே அனுமதித்தீர்கள், எங்களை மட்டும் ஏன் அனுமதிக்க மறுக்கிறீர்கள் என்று தவெகவினர் அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். உடனடியாக குரோம்பேட்டை காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு போலீசார் அங்கு வந்தார்கள். அவர்களும் இந்த மருத்துவமனையிலுடைய அந்த வார்டில் இருந்த தவெகவினரை அங்கிருந்து வெளியேற்றி மருத்துவமனைக்கு வெளியே இந்த நிவாரணப் பொருட்களை கொடுங்க, உள்ளே கொடுக்கக்கூடாது என்றார்கள். மற்ற கட்சியினர் மருத்துவமனை வளாகத்திலே தான் கொடுத்தார்கள், எங்களை மட்டும் ஏன் வெளியேற்றீர்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் வந்து அவர்கள் அதே இடத்தில் மருத்துவமனையின் வெளியில் நின்று பொருள்களை கொடுத்துக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்தும் வெளியே போலீசார் போக சொன்னதால் மீண்டும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் மருத்துவமனை வளாகத்திலேயே அவர்கள் வந்து அந்த நிவாரணப் பொருட்களை அங்கிருக்கின்ற நோயாளிகள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்கள். இதன் காரணமாக அந்த பகுதியில் ஒரு பரபரப்பு சூழ்நிலை நிலவியது. தொடர்பாக மருத்துவமனை தலைமை மருத்துவர் திரு பழனிவேல் அவர்களிடம் கேட்ட பொழுது, எந்த அரசியல் கட்சியினரும் நாங்கள் வந்து மருத்துவமனை உள்ளே நிவாரணப் பொருட்கள் வழங்க அனுமதிக்கவில்லை, நோயாளிகளை அந்த வார்டுகளுக்கு சென்று பொருட்களை வழங்கக்கூடாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மற்ற அதிமுக, தேமுதிக போன்ற கட்சிகள் கேட்ட பொழுது நாங்கள் அனுமதி மறுத்திருந்தோம். அதே போலதான் இவர்களுக்கும் சொன்னோம். உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு வெளி உணவுகளையோ பொருட்களையோ வழங்க எந்த அனுமதியும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் இவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக ஒரு தகவலை தெரிவித்தார். தற்போது அவர்கள் அந்த நிவாரணப் பொருட்களை மருத்துவமனை வளாகத்தில் இருக்கின்ற நோயாளிகள், நோயாளி உறவினர்கள், தூய்மை பணியாளர்கள் கொடுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள்.
நன்றி மீரான், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.